மகளாய பட்சத்தில் நம்முடைய பித்ருக்களான முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு வழிபாடு செய்வது, தர்ப்பணம் சிதார்த்தம் செய்வதால் பித்ரு தோஷத்திலிருந்து விடுபட முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே ஒருவருக்கு பித்ரு தோஷம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய வேலையில பிரச்சனைகள், பண பிரச்சனை போன்றவை ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாமல் உடல் நலத்துல குறைவு, குடும்பத்துல நிம்மதி இல்லாத சூழ்நிலைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனா இந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய எல்லாருக்குமே இருக்குத்தாங்க செய்யுது. நமக்கு இந்த பிரச்சனை வருவதற்கு பித்ரு தோஷம்தான் காரணமா? அப்படி நமக்கு பித்ரு தோஷம் உள்ளதா இல்லையா என்பதை நம்முடைய ஜாதகத்தை பார்த்தாலே எப்படி எளிய முறையில் தெரிந்து கொள்வது? ஒருவேளை நமக்கு பித்ரு தோஷம் இருந்து அதிலிருந்து விடுபட என்ன செய்ய வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. நீங்களும் உங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்திருந்தீங்கன்னா எந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்தீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய வழிபாட்டை பித்ருக்கடன் அப்படின்னு சொல்லுவாங்க. பித்ருக்கடன் நிறைவேற்றுவது நம்முடைய கடமையாகுங்க. இது ரொம்ப முக்கியமான கடமை அப்படின்னு கூட சொல்லலாங்க. இதை செய்ய தவறும் போது பித்ருக்கள் மனம் வருத்தப்படுவாங்க, இல்லைன்னா கோபம் அடைய செய்வாங்க. இதனால நமக்கு பார்த்தீங்கன்னா பித்ரு தோஷம், பித்ரு சாபம் போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. நீங்க உங்களுடைய முன்னோர்களுக்கு சிதார்த்தம் தர்ப்பணம் கொடுக்க தவறிட்டீங்கன்னா பித்ரு சாபம், பித்ரு தோஷம் ஏற்படுங்க. இந்த பித்ரு தோஷத்தால நமக்கு நம்முடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பல விதமான துன்பங்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லாம எது எது எடுத்தாலுமே அதுல காரிய தடைகளானது ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. இதுல இருந்து விடுபட முறையாக பித்ரு வழிபாட்டை நீங்க செய்ய வேணும். அதுலேயும் இந்த பித்ரு பட்ச காலத்துல உங்களுடைய முன்னோர்களை நினைத்து உங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம், சிதார்த்தம் போன்றவை செய்வது ரொம்ப ரொம்ப அவசியமானதாகுங்க. மேலுமே உங்களுடைய முன்னோர்கள் திருப்திப்படுத்தும் வழிபாட்டினை செய்வது ரொம்ப ரொம்ப அதிகப்படியான பலன்களை கொடுக்குங்க. மகளாய பட்சத்துல நம்முடைய பித்ருக்களான முன்னோர்களை நினைத்து அவங்கள வழிபட்டு அவங்களுக்கு தர்ப்பணம், சிதார்த்தம் செய்வதால பித்ரு தோஷத்திலிருந்து விடுபட முடியும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே பித்ரு தோஷம் இருந்துச்சுன்னா அவங்களுடைய வேலையில சின்ன சின்ன பிரச்சனைகள், வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே சண்டை சச்சரவு, பண பிரச்சனைகள் போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அதுக்கான சூழ்நிலைகளும் உருவாகுங்க.
மேலுமே உடல்நல குறைவுகள் ஏற்படுங்க. குடும்பத்தில் நிம்மதி இல்லாத சூழ்நிலைகளும் உருவாக்கும். நம்ம பித்ரு தோஷம் இருப்பதை சில குறிப்பிட்ட அறிகுறிகளை வைத்து நம்ம தெரிந்து கொள்ளலாங்க. ஒருவருடைய குண்டலினியில் பித்ரு தோஷம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த முக்கியமான பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்குதுன்னு அர்த்தமாகுங்க. மேலுமே உங்களுடைய ஜாதகத்துல சூரியனின் நிலை பார்த்தீங்கன்னா சரியில்லாம இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பித்ரு தோஷமும், சந்திரனோட நிலை சரியில்லாம இருந்துச்சு அப்படின்னா மாத்ரு தோஷமும் இருக்குதுன்னு அர்த்தமாகுங்க. இந்த இரண்டு தோஷமும் பார்த்தீங்கன்னா முன்னோர்களின் ஆசி நமக்கு இல்லாமல் இருப்பதற்கு காரணமாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஆசி கிடைப்பதில் தடைப்படுவதை குறிக்குங்க. இந்த பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டுள்ளதா என்பதை சரிபார்த்து கொண்டு அதற்கான பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. உங்களுக்கு திருமணம் முடிந்த பின்னாடி குழந்தை பேரு கிடைப்பதில் சின்ன சின்ன பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. நீங்கள் எவ்வளவோ கோயில் குளம்னு போயிருப்பீங்க, எவ்வளவோ பரிகாரம் செஞ்சுருப்பீங்க, எவ்வளவோ ஹாஸ்பிட்டல் ஏறி இறங்கியிருப்பீங்க, அதுக்கு எந்த ஒரு பலனுமே கிடைச்சிருக்காதுங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசி உங்களுக்கு இல்லை அப்படிங்கிறது தாங்க காரணம். மேலுமே உங்களுக்கு குழந்தை பேரு கிடைப்பதில் சிக்கல்கள் ஏற்பட்டாலோ இல்லைன்னா தாமதப்பட்டாலோ உங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்குது அப்படின்னு அர்த்தமாகுங்க. குழந்தை இல்லாதால உங்கள் வீட்டில் நிம்மதி இல்லாமல் இருந்து பல காலமாக குழந்தை இல்லாத நிலை நீடிச்சுன்னா உங்களுடைய முன்னோர்கள் அமைதி இல்லாமல் இருக்கிறாங்க என்று அர்த்தமாகும். மேலுமே முன்னோர்களின் ஆசை இல்லை அப்படின்னா உங்களுடைய குடும்ப விருத்தி ஆவதில் தொடர்ந்து தடைகள், பிரச்சனைகள், தாமதங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா தரையில் அப்படி இல்லைன்னா நீங்கள் பூஞ்செடி போட்டு ஒரு தொட்டியில் வச்சுருப்பீங்க. அந்த பூஞ்செடியில் த அரச மரம் முளைச்சிச்சு அப்படின்னா அதனோட தீய சக்திகள் நடமாட்டம் இருக்குதுன்னு அர்த்தமாக்குமாங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டு சுவரில் பார்த்தீங்கன்னா ஓரத்தில் பார்த்தீங்கன்னா அரச மரம் முளைக்கும். இல்லைன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்கள் சு வீட்டை சுற்றியுமே கூட அரச மரம் முளைச்சிருந்துச்சு அப்படின்னா வீட்டில் தீய சக்திகள், அதாவது எதிர்மறையான ஆற்றல்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தமாகுமா. இதனால் உங்களுடைய முன்னோர்கள் மகிழ்ச்சியாக இல்லை என்பதையுமே, அதனால் உங்கள் வீட்டில் எதிர்மறையான ஆற்றல்கள் அதிகரித்து வருவதையும் இது உணர்த்துகிறது அப்படின்னு சொல்லலாங்க. இதற்கு உரிய பரிகாரங்களை செய்து வழிபாடுகளை செய்யலை அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தில் அடுத்து அடுத்து பல பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. சின்ன சின்ன சண்டை சச்சரவு போன்ற பிரச்சனைகள் ஏற்படுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் அடிக்கடி சின்ன சின்ன விபத்துக்கள் ஏற்படுவது, அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் யாராவது ஒருவருக்கு அடிக்கடி விபத்துக்களில் போய் சிக்குவது, காயம் ஏற்படுவது, வாகனங்களை அடிக்கடி பழுது ஏற்படுவது போன்றவை பித்ரு தோஷத்தால் ஏற்படக்கூடிய அறிகுறியாகுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வச்சுட்டு இருக்கக்கூடிய வாகனத்தால் அடிக்கடி பழுது ஏற்படுவது, வாகனங்களால் பிரச்சனை ஏற்படுவது, அவற்றை அடிக்கடி நீங்கள் மாற்றக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். இதற்கு எல்லாமே பித்ரு தோஷத்தின் அறிகுறியாகத்தாங்க சொல்லப்படுது. முன்னோர்களுடைய ஆத்மாக்கள் அமைதி இல்லாமல் அலைந்து கொண்டிருப்பதே இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதன் விளைவாகத்தான் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நிம்மதி, சந்தோஷம் இல்லாமல் பதற்றமான மனநிலையே இருக்கக்கூடிய நிலையானது ஏற்படுதுங்க. நீங்கள் எவ்வளவு தான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் கூட வேலையில் பிரச்சனை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். வளர்ச்சி என்பதே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கவே இருக்காதுங்க. இதுக்கு எல்லாமே பித்ரு தோஷத்தின் அறிகுறி தாங்க. அடிக்கடி உங்களுடைய வேலை மாறுதல் நிலையானது ஏற்படும். வேலை இல்லைன்னா தொழில் வளர்ச்சியில் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் ஏதாவது ஒரு காரிய தடையானது ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் ஏதாவது ஒரு தடை ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. நீங்கள் செஞ்சுட்டு வர தொழிலில் எதிர்பாராத பொருளாதார இழப்புகள் ஏற்படுவதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா பித்ரு தோஷத்தின் அறிகுறி அப்படின்னு சொல்லப்படுது. முன்னோர்களுடைய ஆசையும் ஆதரவும் இல்லாததே இதற்கு காரணமாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில முக்கியமான தருணங்களான திருமணம், புது வீடு கட்டி கிரக பிரவேசம் செய்வது, குழந்தை பிறப்பது போன்றவற்றில் எதிர்பாராத விதமாக ஏதோ ஒரு காரணத்தினால இல்லைன்னா யாரோ ஒருவரால் பிரச்சனை ஏற்படுங்க, இடையூறு ஏற்படும், தாமதங்கள் ஏற்படுவது போன்றவை பித்ரு தோஷத்தை இருப்பதற்கு உணர்த்தக்கூடிய விஷயங்களாகுங்க. இந்த விஷயமெல்லாம் நடந்துச்சு அப்படின்னா உங்களுடைய மறைந்த முன்னோர்களை நினைவுபடுத்துவதாக அர்த்தமாகுமாங்க. அவர்களுடைய ஆசையை பெறும் முயற்சியில நம்ம ஈடுபட வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் ஏற்படுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா மேலே சொல்லியிருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்க்கையிலையும் இருந்துச்சு அப்படின்னா பித்ரு தோஷம் நீக்குவதற்கு மகாலய பட்ச காலத்துல தர்ப்பணம், பிண்டதானம் போன்றவற்றை உங்களுடைய முன்னோர்களுக்கு கொடுக்க வேணுங்க. மேலுமே நீங்கள் தர்ப்பணம் செய்யும் போது எள்ளும் தண்ணீரும் இறைத்து உங்களுடைய முன்னோர்கள், அதாவது பித்ருக்களுடைய கடன்களை நீங்கள் நிறைவேற்றுவது ரொம்பவே நல்லதுங்க. பிண்டம் பிடித்து வைத்து தர்ப்பண காரியங்கள் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய முன்னோர்களின் ஆத்மாவானது சாந்தி அடைந்து திருப்தி அடையும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பித்ரு பட்சத்தில் எல்லா நாட்களும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்களுக்கு தண்ணீர், உணவு போன்றவற்றை படைத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேணுங்க. இதனால் உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசையானது பரிபூரணமாக கிடைக்கும். மேலுமே இது பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய ஒரு செயலாகும். உணவும் தண்ணீரும் படைத்து நீங்கள் வழிபடுவதனால அதனை ஏற்றுக்கொண்டு உங்களையும் உங்களுடைய குடும்பத்தினரையும் முன்னோர்கள் ஆசீர்வதிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த பித்ருபட்ச காலத்திலையும் மற்ற நாட்கள்லையும் உங்களுடைய முன்னோர்களுடைய படத்தை நீங்கள் சுத்தம் செய்து அதற்கு வாசனை மிகுந்த பூக்களால் நீங்கள் அலங்காரம் செய்ய வேணும். அப்படி இல்லைன்னா மாலை கூட நீங்கள் வாங்கி போடலாங்க, அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க.
அதற்கு பிறகு நீங்கள் வழிபாடு செய்ய வேணும். இது அவர்கள் மீது நீங்கள் வைத்திருக்கக்கூடிய மரியாதையை காட்டுதுங்க. இப்படி நீங்கள் செய்வதால் உங்களுடைய வீட்டில் அமைதி, நேர்மறையான ஆற்றல்கள் அதிகரிக்கும். மேலுமே உங்களுடைய குடும்பத்தில் ஒற்றுமையானது மேலோங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது முன்னோர்கள் மீது நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அன்பையும் மரியாதையும் வெளிக்காட்டக்கூடிய செயலாகுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா மகளாய பட்ச காலத்தில் நம்முடைய முன்னோர்களுக்கு நம்ம விளக்கேற்றும் போது தெற்கு திசையில் ஏற்ற வேணுங்க. கோவிலுக்கு போனாலும் நம்ம தெற்கு திசையில் விளக்கேற்ற வேணுங்க. இது முன்னோர்களுடைய ஆத்மாவுக்கு அமைதி தருவது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு மோட்ச நிலைக்கு வழிகாட்டும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது மரியாதையின் வெளிப்பாடாகவும் வீட்டில் அமைதி, நன்மைகள் மற்றும் ஆன்மீக ஆற்றல் நிறைந்திருக்கும் செய்யக்கூடிய வழியாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இதனால தான் நாமும் பித்ரு தோஷத்தில் இருந்து விடுபட முடியுங்க. பித்ரு பட்ச காலத்தில் உங்களுடைய முன்னோர்களுடைய பெயரை குறிப்பிட்ட பித்ரு பூஜை ஹோமங்கள் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். இது முன்னோர்களுடைய ஆத்மாக்களை அமைதிப்படுத்துவதற்காகவும் சக்தி வாய்ந்த வழிபாடாகுங்க. தர்ப்பணம் கொடுக்கும்போது, பித்ரு பூஜை செய்யும் போது எத்தனை தலைமுறை முன்னோர்களுடைய பெயர்கள் தெரிகிறதோ அத்தனை தலைமுறை முன்னோர்களுடைய பெயரையும் சொல்லிட்டு நீங்கள் பூஜை செய்வது ரொம்பவே நல்லதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.